அந்த மேரேஜ்க்கு பிரைட்க்கு மேக்கப் பண்ணணும், அப்புறம் உங்க ரிலேஷன்ஸ்க்கும் மேக்கப் போடணும். நீங்க போய் பண்றீங்களா? சொல்லணும், நீங்க பண்றீங்களா இல்லையா? நீங்க கேக்குற பேமெண்ட்லாம் கரெக்ட்.
சுருதி கேக்குறல்ல, நீ அந்த வேலை தானே பாக்குற, போய் பாக்க. விஜயா, அது வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்கிறியா?
அதெல்லாம்.
உனக்கு எதுக்கு தேவையில்லாத கடை வச்சு கொடுத்தா?
பா, அது உன் காசுலப்பா.
இங்க பாருங்க.
மனோஜுக்கு உதவியா போய் கடையை பார்த்துட்டு இருக்கலாம்ல. கேள்வி கேட்டா பதில் அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. திரும்ப திரும்ப அதை சொன்னியா, இல்ல வெளியவே போக வேண்டாம்னு சொன்னியா? அது இல்லையா?
இல்ல மாமா, வீட்லயே தான் இருக்காங்க.
அவளையே மறைக்கிறீங்க? அவளுக்கு உண்மைதான் பேச தெரியும்.
என்ன வேலை பண்ணிட்டு இருக்க? நீ நடந்ததையெல்லாம் மனசுல வச்சு
சொல்லி இருந்திருக்கணும், சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கணும். ஆனா அவன் எதுவும் சொல்லாம
எங்க விஷயத்துல நீங்க தலையிட வேண்டாம்.
ரோஹிணி,
விட்டுட்டு தொட்டிலாட்டுற வேலையெல்லாம் இங்க வேண்டாம். இது நான் எதுவும் சொல்ல விரும்பல.
என்ன காரணம்?
அப்படியா? எப்படி எப்படி சொல்லி கேப்போம்.
ரோகிணி எங்க போற?
ஒரு குடும்பத்துல இவ்வளவு பெரிய விஷயத்த ரோகிணி மறைச்சிருக்க.